ஐயப்ப புராணம் பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் முழுவதும் ஐயப்பனை பற்றின வீடியோக்கள் நிறையா உங்களுக்காக பதிவிட்டுட்ருக்கேன். ஐயப்ப வழிபாடு எப்படி பண்ணணும், பக்தர்கள் மாலை போட்டிருக்கிறவங்க என்ன செய்யணும் செய்யக்கூடாது, இந்த மாதிரி பல தகவல்களையும் உங்களுக்காக நான் பதிவிட்டுட்டு வரேங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஐயப்ப புராணங்க. பாற்கடல் அமுதம் கடைந்து அதி தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் மோகினி உருவத்தில் இருந்த விஷ்ணு பகிர்ந்தளித்த லீலையின் போது சிவபெருமான் ஆழ்ந்த யோகத்தில் இருந்ததால் சிவபெருமானால் அந்த மோகினி அவதாரத்தினை தரிசிக்க இயலாமல் போனது. பின்னர் யோகம் கலைந்து எழுந்தபோது நடந்த திருவிளையாடல்களை அறிந்த சிவபெருமான் விஷ்ணுவின் அந்த மோகினி அவதாரத்தை தரிசிக்க வேண்டினார். அவ்வாறு சிவபெருமானுக்காக மோகினி மீண்டும் அவதரித்த போது சிவனும் மோகினியும் ஒன்று சேர்ந்து பிறந்தவரே ஐயப்பன் என்பது ஒரு புராணம். இதன் காரணமாகவே ஐயப்பனுக்கு ஹரி, அதாவது விஷ்ணு, ஹரன், சிவன் என்ற பெயரும் உண்டு. ஐயன் என்பது ஆரிய என்பதின் திரிபு. ஆரிய என்றால் மதிப்புக்குரிய என்று பொருள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.